Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஈவினிங் சுட சுட சாப்பிட ஒரு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு இந்த பாத்திரத்தில் நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நான் இந்த மாதிரி மெல்லிசாக நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயமாக இருந்தால் மூணு எடுத்துக்கோங்க. பொடியாக நறுக்கிய இஞ்சி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லியை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கலர் கொடுக்கும், அதனால் நான் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட வெறும் மிளகாய் தூள் இருந்ததுன்னா காரம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே அரிசி மாவை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இரநூத்தம்பது மில்லி கப்பில் முக்கால் கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரிசி மாவை முக்கால் கப்பும் சேர்க்காம முதல்ல பாதி கப் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மீதி தேவைப்பட்டதுன்னா நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்ததும் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சும்மா லைட்டாக நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே வெங்காயத்தில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும், அதனால தண்ணி ரொம்ப சேர்க்க வேணாம். சும்மா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு தேவைப்பட்டதுன்னா வேணால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்துருக்கிற வெங்காயம் தான் அதிகமாக இருக்குது. மாவு வந்து இப்போ திரும்பவும் மீதி இருக்கிற கால் கப் மாவை சேர்த்துக்கிறேன். திரும்பவும் தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு தண்ணியை கொஞ்சமாக சேர்த்து நல்லா கெட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா பசஞ்சிக்கணும். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சூடான எண்ணெயை இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். எண்ணெயை நல்லா இந்த மாதிரி சூடு பண்ணி சேர்க்கும் போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் ஸ்நாக் வந்து சாப்பிட. இந்த அளவுக்கு மாவை கொஞ்சம் கெட்டியாகவே கலந்து கொடுக்கும்போது எண்ணெயில் தட்டி போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவை எடுத்து நம்ம ரொம்ப போண்டா மாதிரி தட்டாமல் கொஞ்சம் இது போல் தட்டையாக வந்து தட்டிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். வடை மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி தட்டிட்டு எண்ணெயில் போடும்போது சீக்கிரமாக வெந்துடும், சாப்பிடவும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சி வந்துருச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் லைட்டாக குறைச்சி வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். வெங்காயம் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக மேலே வந்து கலர் மாறிடும். ஆனால் சேர்த்துருக்கிற அரிசி மாவு வந்து பார்த்தீங்கன்னா வேகாமல் போயிடும். அதனால கொஞ்சம் தீயை லைட்டாக குறைச்சி வச்சுட்டு நம்ம குக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக நான் வந்து வடை மாதிரி தட்டி போட்டுக்கிறேன். அப்பப்போ கரண்டி வச்சு லைட்டாக நான் வந்து திருப்பி கொடுத்துக்கிறேன். அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா வெந்து கலரும் நல்லா மாறி வரும். எண்ணெயில் போட்டதுமே கலந்து கொடுக்காம ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம திருப்பி கொடுக்கும்போது உடையாமல் இருக்கும் ஸ்நாக் வந்து. நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் பொன் ஒருவலாக வந்து கலர் மாறி வந்ததும் எடுத்துட்டா போதும். இது போல் வடிகரண்டில் எடுக்கும்போது இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெயும் நல்லா வடிஞ்சு வந்துடும். அப்புறம் ஸ்நாக்ஸ் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும் எண்ணெய் இல்லாமல். இதே போல் மீதி இருக்கிற மாவையும் நான் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் அரிசி மாவை வச்சு நம்ம ரொம்பவே டேஸ்டியாக ஒரு ஸ்நாக் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு சாப்பிடவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்தில் ஈவினிங் சுட சுட சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வீட்டில் இது போல் ஈவினிங் சுட சுட ஒரு ஸ்நாக் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபீஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.